ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சம்பவத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். புகாரியுடைய ஐயாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸ். ஒரு மனிதரை நோய் விசாரிக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்கிறார்கள். போய்த்து ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்றாங்க, ஒரு துவா, லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ். நோய் விசாரிக்க போனா ஓதக்கூடிய துவா, லா பஅஸ தஹூருன் இன்ஷா அல்லாஹ். அதாவது உங்களோட பாவத்துக்கு இது ஒரு என்ன பாவ மன்னிப்பாக இருக்கட்டும், பாவத்தில இருந்து உங்களை இந்த நோய் சுத்தப்படுத்தட்டும், அல்லாஹ் நாடுனா நீங்க லேசாகி வருவீங்க என்று ஒரு துவா செய்கிறார்கள். இது வந்து அல்லாஹ் மீது நல்லெண்ணம் வைத்து ரசூலுல்லாஹ் ஓதுன உண்டு. சொன்னது யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் அதை ஏற்றுக்கொண்ட என்ன நடக்கும்? ஆரோக்கியமாக வாழ்வார். ஆனா அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? அப்படி அல்ல நபி, நீங்க எப்படி சொல்றீங்க? கல்லா பல் ஹிய ஹும்மா தஃபூர் அலா ஷேகின் கபீர் துஸீருஹுல் குபூர். புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். நீங்க சொல்ற மாதிரி இல்ல, இது கொஞ்சம் ரொம்ப ஓவர் ஆகிக்குது காய்ச்சல். இந்த காய்ச்சல் வந்துக்கிறது ஒரு வயசாளிக்கு. இந்த இந்த காய்ச்சல் எல்லாம் வந்தா கபருக்கு தான் போகணும். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க? ஃபன அமிதன், அப்ப நீங்க நினைச்ச மாதிரியே நடக்கட்டும். ஏன் அல்லாஹ் மீது நல்லெண்ணம் வைத்து நான் சொல்கிறேன், இதுக்கு மாத்தமாக நீங்க சொல்றீங்க. அவர் கொஞ்சம் நல்லா மரணிச்சு போறார். எனவே நல்லெண்ணம் வைத்தால் எந்த நோயாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா குணப்படுத்துவான். பெரிய உதாரணம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப நோயால கஷ்டப்பட்டவர்கள். சொல்கிறார்கள், வ அய்யூப இஸ் நாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன் ஃபஸ்தஜப்னா லஹு ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர்ரின் வ ஆதைனாஹு அஹ்லஹு. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்கிறார்கள். எப்படி துஆ செஞ்சாங்க? வ அய்யூப இஸ் நாதா ரப்பஹு, அல்லாஹ்வை அழைத்து, அன்னி மஸ்ஸனிய துர், எனக்கு கஷ்டம் வந்திருக்குது. அல்லாஹ்ட்ட சொல்லல, யா அல்லாஹ் எனக்கு நீ நோயை தந்திக்கிறேன், நோயை குணப்படுத்துன்றல்ல. யா அல்லாஹ், அல்லாஹ்வோட பேசும்பொழுது நல்லெண்ணத்தோட பேசணும், நல்லதை மட்டும் சொல்லணும், மோசமானதை நம்மளோட இணைச்சு சொல்லணும். நான் நோயுற்றால், எனக்கு நோய் வந்தால், அல்லாஹ் நீ நோய் தந்தால் அல்ல. சொல்கிறார்கள், அன்னி மஸ்ஸனிய துர் வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், எனக்கு நோய் வந்திருக்குது, நான் கஷ்டத்தோட இருக்கிறேன், நீ இரக்கமானவன். அவங்க நோய்க்கு மருந்துதா அல்லது நோயை குணமாக்கு இதை சொல்லல. என் சொன்னது என்ன விஷயம்? எனக்கு கஷ்டம் இருக்கிறது, வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், நீ ரொம்ப இரக்கமானவன் யா அல்லாஹ். அல்லாஹ் அடுத்த வசனத்தில் சொல்கிறான், ஃபஸ்தஜப்னா லஹு ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர், அவருக்கு நாங்கள் பதிலளித்தோம், அவர் என்ன கஷ்டத்தில் இருந்தாரோ அந்த கஷ்டத்தை நீக்கி கொடுத்தோம். எனவே எங்களுக்கு வரக்கூடிய அந்த நோய், அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் மீது நல்லெண்ணம் வைத்து நாங்கள் துஆ செய்தால் இன்ஷா அல்லாஹ் அந்த நோய் அப்படியே எங்களை விட்டு நீக்கும் நீங்கும்.